தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கும்பகோணத்தில் கேபிஎஸ் ரிசார்ட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட சிலை திறக்கப்பட்டது. மிக அருமையாக ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லோரும் வந்தாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர்கள் அதிகம். அந்த ரிசார்ட்டில் இந்த சிலை வைக்கணும்னு சொல்லி முன்பே எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே சிலை பிரேமலதா விஜயகாந்த் அவர் கையால் திறக்கப்பட்டது. நமது இதய தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தங்க புஷ்பம் போல அங்கு சிலை திறக்கப்பட்டு ரசிகர்கள் எல்லோரும் வந்தார்கள் மற்றும் கட்சி நிர்வாகி, தொண்டர்கள் எல்லாமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிலை இதுபோல் பல இடங்களில் இனி திறக்கப்படும். ஏன்னா ஒரு ரசிகன் எப்படி இருக்கிறான் என்பதற்கும் ஒரு தலைவர் எப்படி வாழ்ந்தது என்பதற்கும் உதாரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். பல இடங்களில் கேப்டன் சிலைகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. கும்பகோணத்தில் கேபி ரெஸ்டாரண்டில் இன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திறந்து வைத்தார். மிக அருமையாக அங்கு அன்னதானம் மற்றும் சிறப்பு சாப்பாடு எல்லாமே வழங்கப்பட்டது. அங்கு பல வார்த்தைகள், நம்ம எல்லா மொழியும் கற்றுக்கிடணும், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல தான். தமிழ் மொழி மட்டும் கற்கணும்னு சொல்லலை, கேப்டன் விஜயகாந்த் எவ்வழி சொன்னாரோ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணி வரணும்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் பேட்டியாளர்களை, செய்தியாளர்களை சந்திக்கும் போது சிறப்பாக ஒரு பேச்சு கொடுத்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களில் திறக்கப்பட்டது. மிக அருமையாக கேப்டன் அந்த கையை தூக்கி காட்டுற அந்த சிம்பிளோட மிக அருமையாக கேபி ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது. அங்கே கும்பகோணம் போனவங்களாம் அங்கே போய் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கேப்டன் புகழ் வாழ்க.